ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம், அப்புறம் வந்து பெருஞ்சீரகம், வெள்ளை மிளகு, கற்கண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இப்போ இருக்கிற இந்த நவீன உலகத்தில் வயசு வித்தியாசமே இல்லாமல் கண்ணாடி போடுறத நம்ம பார்த்துருக்குறோம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண் பார்வை குறைபாட்டால் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை முறை தாங்க. முன்னாடி உள்ள மாதிரி நம்ம சத்தான உணவுகளை சாப்பிட்றதே கிடையாது. அதனால் கண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காம கண் பார்வையில் வந்து குறைபாடு ஏற்படுது. உங்களுக்கு எந்த விதத்தில் கண் பார்வையில் பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கி நாம் ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண் சம்பந்தமான பிரச்சனைகளும் நீங்கி கண் பார்வை வந்து தெளிவாகுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த பொருட்களை பயன்படுத்தி ரொம்பவே இயற்கையான முறையில் இந்த ஒரு ரெமடியை மட்டும் எடுத்துக்கிட்டாலே போதும், கண் பார்வை வந்து ரொம்பவே தெளிவாகும். திரும்ப கண் சம்பந்தமான பிரச்சனை ஒருபோதும் வரவே வராதுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு இயற்கையான ரெமடி தான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிறது. இதுவும் சுவையான எளிமையான வீட்டு மருத்துவம் தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தேவையான பொருள் நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. இந்த வெள்ளை மிளகு பார்த்தீங்கன்னா, வெள்ளை மிளகு ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் வந்து பார்த்துருக்க மாட்டேங்க. இது வந்து வெள்ளை மிளகு மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது வந்து பிளாக் கலரில் இருக்கும். மிளகு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மிளகு, இது வந்து வெள்ளை கலரில் இருக்குது. இது வெள்ளை மிளகுங்க. இந்த வெள்ளை மிளகு பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வையை தெளிவடைய செய்ததில் அருமையான ஒன்றுங்க. இது கண்களுக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை வந்து தூண்டிவிடும். கண்களுக்கு தேவையான ரத்த ஓட்டம் சரியாக கிடைக்காம இருந்தாலும் கண் பார்வையில் குறைபாடு வருங்க. அதே மாதிரி கண்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்கும் இந்த வெள்ளை மிளகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண் அழுத்தம், கண் வறட்சி, கண்களில் அதிக சூடு, அடிக்கடி கண்களில் நீர் வடியுது, இந்த மாதிரி பிரச்சனைகளை குணமாக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெள்ளை மிளகு எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாதாம் எடுத்துக்கோங்க. இதில் ஒமேகா த்ரீ இருக்குங்க. பாதாமில் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ, விட்டமின் ஏ சத்து நிறையவே இருக்குது. இதை நம்மளுடைய கண் பார்வையை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்பவே வந்து இன்றியமையாதது. இதில் ஒமேகா த்ரீ இருக்கிறதுனால கண் பார்வை வந்து ரொம்பவே தெளிவாக தெரியும். கண்களில் உள்ள அந்த வறட்சியை போக்கி கண் பார்வை வந்து ரொம்ப தெளிவாகுங்க. கண்களுக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். கண்களில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு இந்த பாதாம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. தூர பார்வை, கிட்ட பார்வை, வெள்ளெழுத்து குறைபாடு, இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாமே போக்கக்கூடியது இந்த பாதாம்ங்க. அடுத்தது பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சொல்கிற சோம்புங்க.
இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நிறையவே வந்து நன்மைகள் இருக்குது. கண் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியதுங்க. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இது குளிர்ச்சி தன்மை கொண்டது. கண்களுக்கு வந்து குளிர்ச்சி வந்து ரொம்பவே குளிர்ச்சி தன்மை ரொம்பவே தேவைப்படுது. இதில் இயற்கையாகவே வந்து குளிர்ச்சி தன்மை இருக்குது. கண்களில் அந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்து போக்குறதுக்கு இந்த பெருஞ்சீரகம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. இது அந்த நரம்பு ச கண்ணில் அந்த நரம்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வரவிடாமல் பாதுகாத்துக்கணும். கண்களில் வறட்சி உண்டாகும் போதோ இல்லைன்னா கண்களில் அந்த சூடு இருக்கும்போதோ கண் வந்து அந்த நீர் வடிதல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். நீங்கள் இந்த ரெமடியை எடுத்துக்கிடும் போது கண்களோட வறட்சி, கண்களுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்குங்க. கண்களுக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை துரிதப்படுத்தும். கண் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் போக்கி கண் பார்வையை ரொம்ப தெளிவாக்கக்கூடியது இந்த பெருஞ்சீரகங்க. தூர பார்வை, கிட்ட பார்வை, வெள்ளெழுத்து குறைபாடு இந்த மாதிரி பிரச்சனைகளையும் போக்குங்க. அதே மாதிரி வயதான காலத்தில் கண் பார்வை வந்து தெளிவாகும். ஒரு ஸ்பூன் அளவு வந்து பயன்படுத்தினா போதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்கண்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. சுவைக்காக எடுத்துக்கோங்க. இது சுவைக்கு மட்டும் அல்ல, கண் பார்வையும் வந்து மேம்படுத்துங்க. இந்த நாலு பொருளையும், அதாவது கற்கண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, வெள்ளை மிளகு ஒரு ஸ்பூன், அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு நாலு பாதாம் எடுத்துக்கோங்க. இந்த நாலு பொருளையும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுட்ரு மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த பவுட்ரு மாதிரி எடுத்ததை சூடான பால், கொதிக்க வச்ச பால் இருக்கும் இல்லையா, அந்த சூடான பால் பால் ஒரு ஒரு சிலர் வந்து பால் குடிக்க மாட்டாங்க இல்லையா, அந்த பால் குடிக்காதவங்க சூடான தண்ணியில் ஒரு இந்த நாலு பொருளையும் க மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு ஸ்பூன் அளவு கலந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணும். தொடர்ந்து நீங்கள் பதினஞ்சு நாள் குடிச்சிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. உங்கள் கண் பார்வை வந்து அந்த அளவுக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா போதும். டெய்லியும் பாலில் கலந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த நாலு பொருளையும் மிக்சியில் அடித்து பவுட்ரு பண்ணி அந்த பவுட்ரை ஒரு ஸ்பூன் பா கலந்து பாலில், ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடித்தாலே போதும். இதை குடிக்கிறதுனால கண்ணில் வரக்கூடிய கண் அழுத்தம், கண் வறட்சி, வெள்ளெழுத்து குறைபாடு, தூர பார்வை, கிட்ட பார்வை, வயதான பிறகு தாக்கக்கூடிய கண் புரை நோய், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது. இந்த ரெமடி சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கிடலாம். எந்த விதமான பக்க விளைவுகளுமே வந்து வராது. உங்களுடைய கண் பார்வையும் வந்து ரொம்பவே வந்து தெளிவாக்கக்கூடிய தன்மை இந்த ரெமடியில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.